ஓஷோவின் சிந்தனை. அவர் பெரிய பணக்காரர். அவரோட வாழ்க்கையில பாதி காலத்தை பணத்தால மட்டுமே வாழ்ந்து முடிச்சிட்டாரு. அவருக்கு ஒரு ஐம்பது வயசு ஆகுது. ஐம்பது வயசு இருக்கும்போது அவருக்கு யோசனை வருது, என்னடா வாழ்க்கை இது, பணம் தான் நம்ம வாழ்க்கையா, நம்ம வாழ்க்கையோட அர்த்தம் என்ன? அவரோட லைஃப் ஃபுல்லாக பணத்தை வச்சே வாழ்ந்துட்டா அப்போ என் வாழ்க்கையோட அடையாளம் பணம்னா அப்போ என்னோட அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவருக்கு இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. சரி, நம்ம வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படின்னு யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிடுறாரு. டிசைட் பண்ணிட்டு பெரிய பெரிய மகான்கள் இருக்காங்க இல்லையா, அறிஞர்கள்லாம், ஸோ அவங்க கிட்ட போய் கேட்குறாரு, என்னோட வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படின்றத எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. நிறைய மகான்கள் கிட்ட கேட்குறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த வந்து அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு கிளாரிஃபைடான ஒரு பதில் இல்லை, அவருக்கு சாட்டிஸ்ஃபைடே ஆகலை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கப்போ அவங்க ஊர்ல வந்து சாமியார்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்டயும் போய் இதே கொஷினை கேட்குறாரு. என்னோட வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்றது எனக்கு தெரியணும், சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவங்களும் சேம் அதே மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பதிலை சொல்றாங்க. ஆஹ் யார் சொல்றதுமே அவருக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்லை. என்னடா இது, நம்மளோட வாழ்க்கையோட அர்த்தமே என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இமயமலையோட அடிவாரத்துல ஒரு பயங்கரமான ஒரு குகை இருக்கு. ஸோ அந்த குகைக்குள்ள ஒரு மகான் இருக்காரு. அவர்கிட்ட யார் தனது வாழ்க்கையோட அடையாளம் என்ன அப்படின்றத கேட்டா அவரு சொல்வாரு அப்படின்றத ஒரு ப படிக்கிறாரு. ஸோ படிச்சோன்னே அவருக்கு அப்போ ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஆகுது. ஓ, அப்ப நம்ம அவர்கிட்ட கேட்டா நம்ம வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படின்றத அவர் சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பணம், தேவையான பொருட்கள் அதெல்லாமே எடுத்துட்டு அவரை தேடி வந்து போறாரு. ஆஹ் நிறைய கிராம கிராமமா தேடி ஒரு வழியா இமயமலை அடிவாரத்துல போய் சென்றுட்டாரு. ஒரு வருஷமா கடந்து போய் அந்த இமயமலைத்தோட அடிவாரத்துல சேர்ந்து அந்த மகான் கிட்டயும் போய் சேர்ந்துடுறாரு. படா, அவருக்கு அப்பதான் ஒரு பெரும் மூச்சே வருது, பா நம்ம வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி. போ போயிட்டு கேட்டா அவருக்கு அந்த மகானுக்கு வந்து காது கேட்கல. அவர்கிட்ட எப்படி கேட்கணும் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி எல்லாமே ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப சத்தமா கேட்டாதான் அவருக்கு கேட்குமே. ஸோ இவரு என்ன பண்றாருன்னா அவரோட ஃபுல் எஃபோர்ட் போட்டு அப்படியே சவுண்டா வந்து கேட்குறாரு, என்னோட வாழ்க்கைக்கான அர்த்தம் என்ன அப்படின்றத நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தியானத்துல இருந்த அந்த மகான் என்ன பண்றாருன்னா பொறுமையா கண்ணை திறந்து சொல்றாரு, வாழ்க்கைன்றது ஒரு நதி மாதிரி, எவ்வளவுதான் ஓடுனாலும் கடைசியில கடவுள் கிட்ட தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கண்ணை மூடிடுறாரு. அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது, இதை கேட்க தான் நம்ம அங்கேருந்து இங்கே வந்தோமா, இதுதான் ஏன் என் ஊர்ல இருக்கிறவங்களும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சொன்னோடனே அந்த மகான் வந்து தியானத்துல இருந்து கண்ணு ஓப்பன் பண்ணி சொல்றாரு, அப்போ நான் சொல்றதை நீ பொய்ன்னு சொல்றியா, அப்படி பொய்யா இருந்தா நான் சொன்னதை நீ நிரூபிச்சு காமிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு என்ன பண்றாருன்னா அவரோட வேலையாட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு அந்த பணக்காரரை வந்து வெளியில அனுப்பிடுறாரு. வெளியில அனுப்பிட்டு அவர் ஒன்னே ஒண்ணு சொல்றாரு, வாழ்க்கையோட அடையாளம் அப்படின்றது உங்ககிட்ட இருக்கு. உன்னோட வாழ்க்கை உன்னோட பொக்கிஷம், அதை நீ மத்தவங்க கிட்ட தேட நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு. ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, உன்னோட வாழ்க்கைக்கான அர்த்தம் உன்கிட்ட தான் இருக்கு. அதை நீ எப்ப தேடணும் அப்படின்னு நினைக்கிறியோ அப்ப உன் வாழ்க்கையை நீ தொலைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ நம்மள நிறைய பேருக்கு தெரியும், நம்மளாம் வாழ்ந்து என்னடா பண்ண போறோம், நீ எல்லாம் எதுக்குடா வாழ்ற அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு நம்ம என்னத்துக்கு இருக்கோம், நம்ம எதை நோக்கி பயணமாகறோம் அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நம்மளோட வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படின்றத மற்றவங்க கிட்ட தேடணும்னு நினைக்கிறத விட நீங்க உட்காந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படின்றத கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்து யோசிச்சோம் அப்படின்னா நம்ம கோல்ஸை நோக்கி போகலாம். இந்த மாதிரி உங்க லைஃப்ல நடந்திருக்கும் இல்லையா, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு தோன்றப்ப ஏதாவது ஒரு மூமெண்ட், ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்க லைஃப்ல இருந்திருக்கும் இல்லையா, அந்த மூமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி எதுக்குடா நீலாம் இருக்க, என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.